TamilCinemaNew.in.
ஜீவசமாதி அப்படி நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது முனிவர்கள், சித்தர்கள், ரொம்ப நாள் ஆன்மீகத்துல இருக்கிறவங்க வயதானதுக்கு அப்புறம் ஜீவசமாதி அடைவாங்க. ஸோ வயசானவங்க ஒரு ஜீவசமாதி அடையிறது வந்து ஒரு நார்மலான விஷயம்னு கூட சொல்லலாம். ஆனா ஒரு 16 வயது சிறுவன் ஜீவசமாதி அடைஞ்சிட்டான் அப்படின்னு பரவலா செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே அந்த செய்தியை பார்த்திருப்போம். அதோட உண்மைத்தன்மை என்ன, சிறுவன் நிஜத்துல ஜீவசமாதி அடைஞ்சாரா இல்ல என்ன நடந்தது அப்படின்றத பார்ப்போம். உயிரோட இருக்கிற சிறுவனை ஜீவசமாதி செய்யணும்னு ஐடியா கொடுத்த சாமியாரை இப்ப போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் கூட உதவியாளர் இருந்த 2 பேருமே இப்ப கைது செஞ்சிருக்காங்க. சிறுவனோட உடலை தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்யணும்னு அந்த ஊர் கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காரு. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்து பழவேடு அருகில் ராமநாதபுரம் கிராமத்தில் இருக்கிறவர் தான் ஹரிகிருஷ்ணன். இவர் அரசு பள்ளியில ஆசிரியரா இருக்காரு. இவரோட மகன் பெயர் தான் தனநாராயணன். இவருக்கு வயது 16. இவர் நன்றாக படிக்கக்கூடிய ஒரு மாணவர். உதாரணத்துக்கு 10ஆம் வகுப்பு தேர்வுல 465 மார்க் எடுத்தவர் இவர். ஆனாலும் இந்த மாணவனுக்கு ஆன்மீகத்துல ரொம்பவே ஆர்வம் அதிகம். எப்பவுமே ஆன்மீக வழிபாட்டுல தொடர்ந்து இருந்ததாகவும் சொல்றாங்க. இந்த நிலையில தான் கடந்த மாதம் 24ஆம் தேதி தனநாராயணன் அவங்க வீட்டு அருகில இருக்கிற விவசாய கிணத்துல தவறி விழுந்துடுறாரு. தவறி விழுந்த அவருக்கு உடனே முதல் உதவி செய்யறாங்க. 108 ஆம்புலன்ஸும் வருது. ஆம்புலன்ஸ் வந்தவங்க சிறுவனை சுத்தி பார்த்துட்டு அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அங்க ஒரு சாமியார் என்ட்ரி ஆகுறாரு. அவர் சிறுவனை பரிசோதனை செஞ்சுட்டு சிறுவனுக்கு இன்னும் உயிர் இருக்கு, அவனோட கையில நாடி துடிப்பு இருக்கு, நீங்க இப்ப இவனை ஜீவ சமாதி பண்ணிடுங்க அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. சாமியாரோட வாக்க வேத வாக்கா எடுத்துக்கிட்ட அந்த பையனோட பெற்றோர்கள் உடனே அவனை ஜீவ சமாதி செய்ய ஏற்பாடு பண்றாங்க. ஒரு பெரிய பள்ளம் தோண்டி சிறுவனை அதுல உட்கார வச்சு அவன் மேல மண்ணை போட்டு மூடிடுறாங்க. உயிர் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு ஜீவ சமாதினா கூட பரவாயில்ல, உயிர் இருக்குன்னு சொல்லி ஜீவ சமாதின்னு சொன்னதுதான் ரொம்ப கொடுமையான விஷயம். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அந்த ஊர் மாவட்ட கலெக்டர் கந்தசாமி உடனடியாக அந்த சிறுவனோட சடலத்தை தோண்டி பிரேத பரிசோதனை செய்யணும்னு உத்தரவிட்டிருக்காரு. இதுக்கப்புறம் சுமார் காலையில ஒரு 9 மணில இருந்து அதற்கான வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. சிறுவனோட உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ண பிறகுதான் உண்மை நிலவரம் என்னன்னு தெரிய வரும். இந்த நிலையில தான் இதுக்கு காரணமா இருந்த சாமியார் பழனி, அவருக்கு உதவியா இருந்த 2 பேர் மேல மக்கள் ரொம்பவே கொந்தளிச்சு போயிருக்காங்க. இப்போ உடனடியா இவங்க 2 பேரையும் போலீஸ் அதிகாரிகள் கைதும் செஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இந்த செய்தியை பத்தின கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.